வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில பிண்டாரிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கொள்ளையர்களை பத்தி தான் பார்க்க போறோம். இவங்க மத்திய இந்தியாவில் பெரும் பகுதியில கொள்ளையடிச்சு அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு துன்பத்தை விளைவிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இதெல்லாத்தையுமே ஆங்கிலேயர் என்ன பண்றாங்க, இதை எப்படியாவது நம்ம ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சியில ஈடுபடுறாங்க. இந்த பிண்டாரிகளை பத்தி எல்லாருக்கும் தெளிவா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தீரன் அதிகாரம் 1 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த படத்தை பார்த்திருப்பீங்க. அந்த படத்துல ஒரு கொள்ளை கும்பல் என்ன பண்ணுவாங்க, லாரியில டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த நேஷனல் ஹைவேஸ் ஒட்டி இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாத்துலயுமே இவங்க என்ன பண்ணுவாங்க, பகல் நேரத்துல போய் நோட்டம் விட்டுட்டு வந்துட்டு இரவு நேரத்துல கம்பி, கத்தி இதெல்லாத்தையும் வச்சு உள்ள புகுந்து அங்க இருக்கக்கூடிய அந்த வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே அடிச்சுட்டு அங்கிருந்து பொருள்கள், நகைகள் எல்லாத்தையுமே தூக்கிட்டு வந்துருவாங்க. இந்த மாதிரி ஒரு விலங்கை எப்படி கொடூரமா வேட்டையாடுவாங்களோ அந்த அளவுக்கு கொடூரமா தான் இந்த பிண்டாரிகள் என்ன பண்றாங்க, மக்களை அடிச்சு துன்புறுத்தி அங்க இருக்கக்கூடிய நகையெல்லாம் புடுங்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த தீரன் அதிகாரம் 1 படத்துல அவங்களை தேடி கண்டுபிடிப்பாங்க. கண்டுபிடிச்சு அவங்க தலைமை யார் அப்படின்னு சொல்லி அவங்களையுமே கண்டுபிடிச்சு ஜெயிலில் அடைப்பாங்க. தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்ததுக்கு அப்புறம் தான் இது வந்து ஒரு கொள்ளை கும்பலோட சதி, இவங்களுக்கும் பின்னணின்னு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெரிய வந்துச்சு. அப்ப இந்த கொள்ளை கும்பல் உச்சத்துல இருந்த காலகட்டம் என்ன காலகட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1817, அதுக்கப்புறம் 19, இந்த காலகட்டங்கள்ல தான் கிட்டத்தட்ட அந்த 17ஆம் நூற்றாண்டு 18ஆம் நூற்றாண்டுல இந்த பிண்டாரிகளோட தாக்கம் என்பது ரொம்ப அதிகமா இருந்திருக்கு. இவங்க எப்படி உருவானாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, முகலாய பேரரசு இருக்காங்கல்ல, இந்த முகலாய பேரரசு வந்து ஆங்கிலேயர் வருகைக்கு அப்புறம் நிறைய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலேய படைகள் உள்ள வருது. அவங்க ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா இந்த முகலாய பேரரசின் கீழே இருக்கக்கூடிய அந்த படை வீரர்களுக்கு வேலை இல்லாம போயிருது. வேலை இல்லாம போன அந்த படை வீரர்கள் என்ன பண்றாங்க, காடுகள்ல போய் மறைஞ்சு திரிஞ்சு வேட்டையாடி வாழ்றாங்க. அதனால அவங்களால ரொம்ப காலத்துக்கு வாழ முடியல அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க என்ன பண்றாங்க, ஊருக்குள்ள வந்து மக்கள் இருக்கக்கூடிய பணம் நகைகள்லாம் கொள்ளையடிக்கிறாங்க அப்படிங்கிற சம்பவம் தான் தொடர்ந்து நிகழ்ந்துகிட்டே இருக்கு. இந்த பிண்டாரிகள் இன்னொன்னும் பண்றாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆங்கிலேயருக்கு எதிராக இருக்கக்கூடிய அரசர்களோட சேர்ந்துக்கிட்டு ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்யறாங்க. இந்த பிண்டாரிகள் வந்து கொரில்லா போர் முறையை கையாண்டவங்க. குதிரை ஏற்றம் என்பதும் இவங்களுக்கு கைவந்த கலை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இவங்க வந்து ரொம்பவே திறமை மிக்க போர் வீரர்களா இருந்த இவங்க ஆங்கிலேயர்கள் வருகைக்கு அப்புறமா இவங்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்பட்டு சரியான ஊதியம் பணம் கிடைக்காம இவங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரி கொள்ளையர்களா மாறிட்டாங்க.
இப்ப மராத்தியர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் ஒரு பிரச்சனை வருது, ஒரு சண்டை வருது அப்படின்னா மராத்திய மன்னர்கள் என்ன பண்ணுவாங்க, பிண்டாரிகள்கிட்ட போய் பேசுவாங்க. இந்த மாதிரி நீங்க வந்து எங்களுக்கு ஆங்கிலேயர்களுக்கு எதிர்த்து போராடுறதுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் இவங்க ஒரு குறிப்பிட்ட தொகையை அவங்களுக்கு கொடுப்பாங்க. பிண்டாரிகள் அதை வாங்கிட்டு என்ன பண்ணுவாங்க, ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடுவாங்க, போர் செய்வாங்க. முக்கியமான காரணம் ஆங்கிலேயர்களால தான் இவங்க வந்து வேலை இழக்கப்பட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இவங்க ஆங்கிலேயர் எதிர்த்து பயங்கரமா ரொம்ப ஃபோர்ஸா போராடி போர் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய மக்கள் பொதுமக்கள்கிட்டயுமே இந்த பிண்டாரிகள் வந்து கைவரிசையை காமிச்சதுனால என்ன நடக்குது அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் இருக்கக்கூடிய வாரன் ஹேஸ்டிங்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கவர்னர் ஜெனரல் முடிவு பண்ணிட்டு இருந்த பிண்டாரிகளை நம்ம வந்து ஒழிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, பல்வேறு விதமான போர்கள்லாம் நடத்தி 1857க்கு பின்னாடி 90% மேலான பிண்டாரிகள் இந்தியாவிலிருந்து ஒழிக்கப்பட்டதுதான் உண்மை. இப்பயும் கூட ஆங்காங்கே அந்த இனக்குழுக்கள் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க மத்திய இந்தியாவில் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட பிண்டாரிகள்ல ஒரு சிலர் தான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல கொள்ளையடிச்சாங்க. அதைத்தான் வந்து தீரன் அதிகாரம் 1 அப்படின்னு சொல்லி ஒரு படமா எடுத்திருக்காங்க. இப்படிப்பட்ட போர் வேலை இழந்த அந்த வீரர்கள் தான் கொள்ளையர்களா மாறின சரித்திரம் என்பது இந்தியாவிலையும் சரி பல மாநிலங்கள்ல நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவங்களால போரை தவிர வேற எந்த தொழிலுமே இவங்களுக்கு தெரியாது. அப்படிங்கிறப்ப இவங்க என்ன பண்றாங்க, வேற எந்த தொழிலுமே ஈடுபட முடியாம இந்த மாதிரி கொள்ளை தொழிலில் ஈடுபட்டாங்க. அவங்க ஒரு இனக்குழுக்களா சேர்ந்து அவங்களுக்கு ஒரு தலைவன் அப்படிங்கிற மாதிரி மாறி பிண்டாரிகள் அப்படின்னு சொல்லி அவங்கள அழைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒட்டுமொத்தமா அவங்கள இல்லாம பண்றதுக்கு ஆங்கிலேயர்கள் ஒரு முயற்சி பண்ணாங்க. அதுல 90% வெற்றி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, கும்பல் கும்பலா வந்து கிராமங்கள்ல பூந்து நகரங்கள்ல பூந்து கொள்ளையடிக்கிற சம்பவம் என்பது சரியா நடக்கவே இல்லை அப்படிங்கிறத உண்மை. பிதார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருந்து தான் இந்த பிண்டாரிகள் முதல் முறையா தோன்றுனாங்க. பிதாரி பிண்டாரி அப்படிங்கிறதா, பிதாரி அப்படிங்கிறதா பிண்டாரிகள் அப்படிங்கிற மாதிரி மாறி வந்திருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு கூற்றம் சொல்லப்படுது. இந்த மாதிரி வரலாற்றுல நிறைய விதமான சம்பவங்கள், முக்கியமான நிகழ்ச்சிகள் நிறைய நடந்திருக்கு. அது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணலாம், அடுத்தடுத்த வீடியோக்குள்ள தொடர்ந்து பார்க்க போறோம். இந்த காணொலியை பத்தின உங்க கருத்து என்ன, அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.